Bigg Boss mid night லைவ்ல பார்வதியும் கமருதீனும் பெட்ரூம்ல பல விஷயங்களை உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அது என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்து கதறி கதறி அழுத வியானாவில் பார்க்க முடிஞ்சது. அந்த அழுகையில வீட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களா இல்ல வேற எதுக்கோ இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களான்ற மாதிரி எனக்கு தோணுது. மாட்டிக்கிட்டே பங்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில ஃபீலிங்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் சுபிக்ஷா இதுக்கப்புறம் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான முடிவு எடுத்திருக்காங்க. இதெல்லாம் இந்த வீடியோல பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் உதவியா இருக்கும். மறந்துடாதீங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பெட்ரூம்ல வந்து ஒரு பக்கம் பார்வதியும் கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே பேபி பேபின்ற மாதிரி அழைத்துக் கொள்கிறார்கள். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வந்துட்டு இருக்கிறதுன்றத நீங்க பார்க்கலாம். அது உண்மையான பாண்டிங்கா பொய்யான பாண்டிங்கான்றது நமக்கு தெரியாது. பட் பார்வதி இதுல இருக்காங்களே, அப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நடந்த இஷ்யூல வந்து கமருதீன் ரொம்ப ரொம்ப அப்செட்டு, பார்வதிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி ஃபீலிங்ஸும் பண்றாரு. அப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, சபரி எவ்வளவு மோசமான ஆள் தெரியுமா, வாட்டர் டாஸ்க்லயும் இப்படிதான் பண்ணாண்டி, எப்படி தெரியுமா, நான் எப்படாவது வந்து இந்த அந்த டீ கடைன்ற மாதிரி தம் அடிக்கிற ரூம் போவாங்க, டீ கடையா இருக்கட்டும், ட்ரெஸ் மாத்துறதுக்காக சில விஷயங்கள் போனா கூட சொல்லிட்டு போனோம் சொல்லிட்டு போனோன்ற மாதிரி சொல்லிட்டே வருவான். அது அண்டர்ஸ்டாண்டிங் தானே, நான் சும்மா போயிருப்பேன், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆனா ஒன்று அந்த சொல்லிட்டு போனோம் சொல்லிட்டு வேணுன்ற மாதிரி அடிக்கடி பேசுவான். என்னை அப்படிதான் காலி பண்ணான் மொத வாரமே. அதே எனக்கு இதே வெளியே இருந்தேன்னு வச்சுக்கலாம், கிழிச்சு விட்டுருப்பான் அவனை, கிழிச்சு அடிச்சிருப்பேன் அவனை அப்படின்ற மாதிரி பேசுறாரு. கமருதீனை பொறுத்தவரையும் அவர் வாய் தான் அவருக்கு எதிரி. கமருதீனுக்கா இருக்கட்டும் பார்வதிக்கா இருக்கட்டும் ரெண்டுமே நல்ல பேர்ல, அவங்களோட வாயே அவங்களை காலி பண்ணிடும். இதுல கிழிச்சு விட்டுருவேன் இது பண்ணி விட்டுருவேன்னு இன்னும் திருந்தல மாமான்ற மாதிரி தான் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. எதுக்கு இந்த வேலைன்னு எனக்கு தெரியல. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பார்வதி அந்த இது பண்ணாங்கல்ல, கிளாப்ஸ் பண்ணது, இதெல்லாம் எனக்கு செம்ம காண்டாச்சு. ஐ மீன் என்னன்னா, அந்த கேப்டன்சி டாஸ்க் ஜெயிச்ச உடனே வந்து சபரி வந்து பார்வதியை பாராட்டியிருப்பான். அந்த கிளாப்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு செம்ம காண்டாச்சு. அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லவன் வேஷம் தான் போடுறான், எதுக்கு இப்பெல்லாம் பண்றேன்னு தெரியல, அப்படி போட்டு ஏதோ சப்போர்ட் வேணுன்ற மாதிரி ட்ரை பண்ற மாதிரி ஒரு சீனா போடுறான்ற மாதிரி சபரியை பத்தி பார்வதி சொல்றாங்க. அடுத்து என்னன்னா, பார்வதி நான் என் தலை டாஸ்க்ல நல்லா கொடுத்தனா அப்படின்னும் போது, நீயும் என் தலை டாஸ்க்ல நான் நல்லா தான் கொடுத்தேன், என்னோட பெஸ்ட்டை முழுமையா வெளிப்படுத்தியிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ப்ளே பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஆனா உண்மையை ஒத்துக்கணும், பார்வதி முயற்சியை போட்டாங்க, அதுல நிறைய விதிமுறைகள் இருந்தது. பட் ஓகே ஓகே பிரச்சனை இல்லை. அதை தாண்டி இவனுங்க பண்ற குரூப்பிசம் இது எல்லாமே இருக்கு. அவனுங்க எந்த ஆட்கள் அனுப்பணும் என்ன பண்ணணுன்ற மாதிரி எல்லாத்தையுமே அவனுங்க நார்மலைஸ் பண்றானுங்க. டாஸ்க்ல ஒரு டாஸ்கோட ரூல்ஸாக இருக்கட்டும் இது எல்லாமே இருக்கட்டும் அவனுங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறாங்கன்ற மாதிரி டிஸ்கஷனுமே போகுது. பட் இதுல எனக்கு முரண்பாடு இருக்கு. ரூல் is rule, எல்லாருக்கும் ஒரே ரூல் தான். அதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாத்திலாம் அனுப்ப முடியாது, மாற்றியும் அமைக்க முடியாதுன்றதான் நான் பார்க்குறேன். இந்த ஒரு டிஸ்கஷன் போச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க கமருதீன், நான் இந்த வீட்டில் வந்து நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிட்டுருக்கேன்டி, குக்கிங்காக இருக்கட்டும், வெஷல் வாஷிங்காக இருக்கும், இதெல்லாம் நான் லேர்ன் பண்ணிட்டுருக்கேன். அது வீட்டுக்கு போயிட்டு நானும் பத்துக்கிட்டு கற்றுக்கணும், அதை நானே செய்ய ஆரம்பிச்சிடும் போது, இது வரைக்கும் நீ வீட்டில் செஞ்சது இல்லைல்ல அப்படின்னும் போது, நான் இது வரைக்கும் வீட்டில் செஞ்சதில்லை, இதெல்லாம் பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் வருது. உடனே அவருடைய ஆசையை டப்புன்னு போட்டுறாரு. பார்வதி நீயும் வீட்டில் சமைச்சு பல பேருக்கு சாப்பாடு போட்டால் நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி, இவரு பார்வதி கையால மற்றவங்க சாப்பிடணுமா இல்லை இவரு சாப்பிடணுமான்ற மாதிரி சொன்னாரான்றது எனக்கு தெரியல. இவரு சாப்பிடணுன்ற மாதிரி தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த டிராயிங்லாம் பண்றாருல, கமருதீன்குள்ள நிறைய டேலண்ட் இருக்கு. சிங்கிங்கா இருக்கட்டும், டிராயிங்கா இருக்கட்டும், பக்காவா கலக்குறாரு. எப்படி கனி வந்து கிச்சனை பிரம்மாஸ்திரமா பயன்படுத்துறாங்களோ அந்த மாதிரி நீயும் அதை எடுத்துரு போலாம். அதே மாதிரி எனக்கு வருது, உனக்கு பேச்சு திறமை நல்லா வருது, எனக்கு இந்த மாதிரி பாட்டு டிராயிங் இந்த மாதிரி திறமை வருது, நான் பண்றேன், உனக்கு வருது நீ பண்ணி, எனக்கு வருது நான் பண்றேன் அப்படின்ற டிஸ்கஷனும் போகுது. அப்புறம் பார்வதி என்ன சொல்றாங்க, இதுல நிறைய கட் பை கட்டா வந்ததால தூங்குறத காமிச்சிட்டு இங்க வரும்போது வர சீக்வன்ஸ் தான் நம்ம சொல்ல முடியும். நான் தப்பு பண்ணிட்டேன், திவ்யா எனக்கு கோஆர்டினேட் பண்ணுவான்னு எனக்கு தெரியவே தெரியாது, திவ்யா ஆனால் இப்போதைக்கு நல்லா தான் யோசிக்கிறா, திறம்பட தான் செயல்படுறா, அந்த டாஸ்கில் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தா கூட ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சபரியை பீட் பண்ணியிருக்கலாம், அதை கொஞ்சம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எனக்காக போய் வாய்ஸ் அவுட் பண்ணதா இருக்கட்டும், கேள்வி கேட்கறதெல்லாம் பார்த்தா ஒரு நல்ல பிளேயராகவும் நல்லா யோசிக்கிற ஒரு ஆளாக தான் திவ்யா தெரியுறான்ற மாதிரி திவ்யாவை பார்வதி பாராட்டுவதெல்லாம் அதிர்ச்சியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல, கேமரா விஷுவல்ஸ் கட் ஆயிருச்சு. இன்னொரு பக்கம் பார்வதி ஐஸ் பாக்ஸை வச்சு இவர் ஆறுதல் படுத்தன்ற மாதிரி வேக போகது நடந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம வியானா மேடமுக்கு வருவோம். Viana madam. So Viana madam என்ன பண்ணிட்டாங்க, கேமரா முன்னாடி போய் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை போடுறாங்க. என்னன்னா, ஸோ வீட்டுக்கு தான் ஏதோ ஒரு இன்ட்யூஷன் தோணி இருக்கு, ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி ஒரு இன்ட்யூஷன் சொல்லியிருக்கு பாரு, வீட்டில் கஷ்டம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வீட்டில் கஷ்டப்படாதீங்க, நான் இங்கே இருக்கேன்னுலாம் ஃபீல் பண்ணாதீங்க, உடம்ப நல்லா பார்த்துக்குங்க, இதெல்லாம் பண்ணிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் அக்கௌண்ட்ல காசு இருந்தால் எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. பேங்க் அக்கௌண்ட் ஏன் சொல்கிறாங்க? ஸோ வீட்டில் நல்லா இருங்க, இது இருங்க, இது இருங்கன்னு சொல்லலாம். ஆனால் பேங்க் அக்கௌண்ட் எதுன்னு சொல்கிறாங்கன்னு போது தான் யோசிக்கவே எனக்கு தோணுச்சு, இது அது இல்லை அப்படின்ற மாதிரி. சீசன் 7ல பார்த்துருப்பீங்களே, நம்ம அக்கா ஏசி போட்டுடலாமா, காசு வேணுமா அப்படின்ற மாதிரி ஒரு அக்கா பேசிட்டு இருந்தாங்க சீசன் 7ல. அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்துங்கன்ற மாதிரி சொல்லும் போது டவுட்டாக இடிக்குது. ஐ மீன் அவங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் தோணுது அப்படின்றத வீட்டுக்காக பேசுறதுனா ஓகே. அடிக்கடி இந்த பேங்க் அக்கௌண்ட்டு காசை பற்றி ஒரு 2-3 வாட்டி பேசும்போது தான் எனக்கு லாஜிக்கே இடிக்குது, சம்திங் ஃபிஷியாக இருக்கே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் இங்கே நல்லா தான் கேம் ப்ளே பண்ணுறேன், அவங்க வீட்டில் கூட்டின்னு வந்து வச்சுக்கோங்க, அவங்க அம்மாவையா இல்லை அங்கே தங்கை அக்காவையா யாரை சொல்கிறாங்கன்னு தெரில, அண்ணி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, கூட்டின்னு வந்து வச்சுக்கங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இந்த டேல ஃபஸ்ட்டு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்துங்கன்றாங்க, எவ்வளோ வேணாலும் செலவு வேணாலும் இது பண்ணுங்க, பார்த்துக்கலாம் செலவானாலும் பரவாயில்ல, நீங்க பாத்துக்கலாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் எனக்கு இடிக்குது. ஃபர்ஸ்ட் பேங்க் அக்கௌண்ட்னு வருது, எவ்வளவு செலவானாலும் பாத்துக்கலான்றாங்க. அதுக்கப்புறம் பாப்பா காலேஜுக்கு போறாளா, இதெல்லாம் பண்றாரா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள், அப்பா கூட எனக்கு இல்லை அப்படின்றதா இருக்கட்டும், அம்மா ஒழுங்கா இருங்க, சொல்றதை கேட்டு நடந்துங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்ற மாதிரி அந்த டாபிக்ஸ் எல்லாம் வருது. கனவுல வந்து இந்த மாதிரி நினைவு வந்துச்சு, சில விஷயங்கள் நடக்கும் போது தப்பா நடக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எனக்கு இதுல வீட்டுல பேசுறதெல்லாம் ஓகே, ஃபர்ஸ்ட் பேங்க் அக்கௌண்ட்ன்றாங்க, எவ்வளவு செலவானாலும் பாத்துக்கலான்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் இருக்கேன் டீல் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. எனக்கு இப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன், எனக்கே கன்ஃபியூஷன் ஸ்டேட், இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, வீட்டுக்கு வெளில ஏதாவது இன்னும் பயங்கரமா செட் பண்ணுங்கன்ற மாதிரி PR டீமுக்கு சொல்றாங்களான்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் இன்னொரு கட்டு போயிட்டு திரும்ப வருது. சுபிக்ஷாவும் வியானாவும் பேசுறாங்க. அந்த கட்டில் நான் உறுதியே செஞ்சுட்டேன். என்னன்னா நாமினேஷன் வந்து கனியக்கா ஃபர்ஸ்ட் டே ஃபேஸ் பண்ணுன்றது தான் நான் ஓட்டு போட்டு கனியக்காவை எடுத்துட்டு வந்தேன். தைரியமா இருக்கட்டும், அவங்க போனாதான் கரெக்டா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த வாரம் கெமியை பிளான் பண்ணி நம்ம போட்டுருவோம், கெமியை எடுத்துன்னு வந்து உட்கார வச்சிடலான்ற மாதிரி சுபிக்ஷாவும் வியானாவும் பிளான் பண்றாங்க. அடுத்து இந்த டைலாக் சொன்ன உடனே தான் நான் உறுதியே படுத்திட்டேன். மேடம் முன்னாடி போய் அழுததுக்கான காரணம் இதுதான். எனக்கு இந்த வாரம் என் மேலேயே டவுட் இருக்கு அப்படின்ற மாதிரி வியானா போட்டவனே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ரைட்ரா. அப்போ மேடம் முன்னாடி போயிட்டு காசு பணம் அது எவ்வளோ செலவு இதெல்லாம் எண்ணிட்டு கடைசியில் ஒரு டைலாக் போட்டிங்க பாருங்க. அப்பதான் தெரியுது இன்னும் கொஞ்சம் பயங்கரமா இம்ப்ரூவ் பண்ணுங்க, சரிப்பட்டா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ரைட்டு, இன்ஃபர்மேஷன் கன்வேடு டீம் பார்த்து பண்ணிருங்க. டீம் பார்த்து பண்ணிட்டு அக்கா பேசுற ஆங்கிள் ஆங்கிளா கேமரா ஆங்கிள்லாம் சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி போட்டு விட்டுருங்க. ஏன்னா அக்கா வேற நாமினேஷன்ல இருக்காங்க, பயமா வேற இருக்கு, என் மேலேயே டவுட் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல மெஜாரிட்டி ஆஃப் the players வேற வந்திருக்காங்க. போன வாரம் வேற பிரவீன்ராஜ் போவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. அதனால இந்த வாரம் வியானா போட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்ற ஒரு பயம் வியானாக்கு வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி, ஏன்னா போன வாரத்துல இருந்து வியானாக்கோட நெகட்டிவ்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்ல, அதனால கொஞ்சம் பதட்டம் இருக்க தான் செய்யும், நம்மள முடிச்சு விட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்துல உட்காந்துட்டு இருக்காங்க வியானா. அடுத்து இன்னொரு பக்கம் பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசினா அந்த வீட்டுல நான் சும்மா இருக்க மாட்டேன், யாரா இருந்தாலும் தட்டி கேட்பேன், நான் ரெடியா தான் இருக்கேன், வாங்க பாத்துக்கலான்ற மாதிரி சுபிக்ஷா பேசிட்டு இருக்காங்க. முதல்ல சுபிக்ஷா, நீ உன் கேம்ல நல்லா வரணும், அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா வியானாவை கட் பண்ணி விடு, அவ உன்னை ஏத்தி விட்டு நீ வேலை பார்க்கற, அவ எஸ்கேப் ஆயிட்டு போயிடுறா, கடைசியில நீ தான் கெட்ட பேரை வாங்கிட்டு போக போகிறாய் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.